ஹாய், ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Ashmi's kitchen. Ashmi's கிச்சனில் நீங்கள் அமேசிங்கான ஒரு 4 டிப்ஸ் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேங்க. ரொம்பவே அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ ஃபுல்லாக பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதோட பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனையும் எனேபிள் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டிப் நம்பர் 1 என்னன்னு பார்க்கலாம். நம்ம வீட்டில் பருப்பு வேக வைப்போம். அப்படி வேக வைக்கும்போது பருப்பை விட கொஞ்சமாக தண்ணி கூட இருந்தால் போதும், அதிகமாக தண்ணி சேர்க்காதீங்க. அதே சமயத்தில் கொஞ்சம் ஆயில் சேர்த்துக்கோங்க. உப்பு இதில் சேர்த்து வேக வச்சிங்கன்னா பருப்பு வேகாதுங்க. அதனால் உப்பு சேர்க்காதீங்க. இந்த மாதிரி மூடி மூடினதுக்கப்புறமா நம்ம அந்த குக்கரோட குண்டு போடுவோம் இல்லையா, அந்த விசில போடுறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக நியூஸ் பேப்பரோ டிஷ்யூ பேப்பரோ இருந்தால் இந்த மாதிரி மாட்டி விட்டுருங்க. ஏன் அப்படின்னா அதில் லீக் ஆகிற தண்ணியை இது அப்சர்வ் பண்ணிடுங்க. இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா பயன்படுத்தி பாருங்கள். செகண்ட் டிப்ஸ் என்னங்கிறத பார்க்கலாம். இது வந்து உளுந்த வடைக்கு மாவு ஆட்டி வச்சுருக்கேன். இந்த உளுந்த வடைக்கு நம்ம என்னென்ன சேர்ப்போமோ, அதாவது வெங்காயம், பச்சை மிளகாய், உப்பு, கருவேப்பிலை எல்லாம் சேர்த்தாச்சு. இதை டீ ஃபில்டரை நல்லா தண்ணியில் டிப் பண்ணிவிட்டு அது பின்னாடி அந்த மாவை எடுத்து வச்சு அழகாக கோல் போட்டுட்டு இந்த மாதிரி எண்ணெயில் போட்டு விடுங்க. இது எதுக்காக உங்களுக்கு நான் சொல்கிறேன் அப்படின்னா, பிகினர்ஸுக்கு அப்படி டைரெக்டாக அது தண்ணியில் கையை டிப் பண்ணிவிட்டு உளுந்த மாவை எடுத்து அழகாக ஓட்டை போட்டு அந்த எண்ணெய்க்குள்ளே போட தெரியாது, எண்ணெய் தெரிச்சிரும்னு பயப்படுறவங்க எல்லாருமே இந்த டிப்ஸை யூஸ் பண்ணி பாருங்கள். டீ ஃபில்டருக்கு பின்னாடி இந்த மாதிரி வடையை வச்சு நீங்கள் தட்டி போட்டிங்கன்னா எண்ணெயில் அதுவாகவே விழுந்துரும் அழகாக. இதை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஈஸியானதுங்க. கையில் சுடாமல் அழகாக வடை 100 வடைனாலும் சட்டுன்னு செஞ்சு முடிக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மெத்தட் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேங்க. டிப் நம்பர் 3 என்னன்னு பார்க்கலாம். இது வந்து நம்ம வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய எண்ணெய் ஜாடிங்க. நீங்கள் கிளாஸ்லையும் கூட வச்சுருக்கலாம். நான் டப்பர் வேரில் வச்சுருக்கேங்க. இந்த மாதிரி பிளாஸ்டிக் பாட்டிலாக இருக்கட்டும், டப்பாவாக இருக்கட்டும், அல்லது நீங்கள் கிளாஸ் பாட்டில் வச்சுருந்தா கூட இந்த மாதிரி எண்ணெயெல்லாம் போய் அதில் சேவ் ஆயிரும். எப்படியும் மாதத்துக்கு ஒருக்கா இல்லாட்டினாலும் 10 நாள் 20 நாளைக்கு ஒருக்கா நம்ம எப்படினாலும் எண்ணெய் பாட்டில் கழுவுவோம். அதுக்கு முன்னாடி நம்மளுக்கு அது எண்ணெய் பிசுக்கு மாதிரி நல்லா ஒட்டிக்கிச்சு. இதை நம்ம ரிமூவ் பண்ணுறதுக்கு இந்த ஒரு பவுட்ரு மட்டும்தான் யூஸ் பண்ண போகிறோம். இதில் டிஷ்வாஷோ இல்லை வாஷிங் பவுடரோ போட்டு கழுவாதீங்க, பாட்டில் ஃபுல்லாக கெட்டு போயிடும், ஒரு மாதிரி வெள்ளை படிஞ்சது மாதிரி ஆயிரும். இதுக்கு கொஞ்சம் அரிசி மாவோ அல்லது கோதுமை மாவு இருந்தால் கூட சேர்த்துக்கங்க. நான் இன்றைக்கி அரிசி மாவு யூஸ் பண்ணுறேன். இந்த மாதிரி அந்த எண்ணெய் சிக்கான இடங்களில் நீங்கள் இந்த அரிசி மாவை அப்ளை பண்ணிவிட்டு விரலால் இப்படி அழுத்தி தேய்ச்சி விட்டாலே போதுங்க. அங்கங்கே அப்படியே லேயர் லேயராக ஒட்டியிருக்கக்கூடிய அந்த எண்ணெய் பிசுக்கு எல்லாமே வந்து இந்த மாவோட ஒட்டிட்டு அப்படியே வெளியே வர ஆரம்பிச்சிரும். இதுக்கு டிஷ்வாஷு இதெல்லாம் போட்டு நீங்கள் வாஷ் பண்ணிங்கன்னா அந்த பாக்ஸே வந்து வெள்ளையாக ஒரு மாதிரி ஆயிரும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மெத்தடு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சட்டுன்னு வேலை 5 நிமிஷத்தில் முடிஞ்சிருங்க. எண்ணெய் பாட்டில் ஊற வச்சு கழுவணும்னு அவசியமே இல்லை. இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுட்டு நல்லா கழுவி விட்டுட்டிங்கன்னா பாருங்கள், காய வச்சு எடுத்ததுக்கப்புறம் ஒரு இடத்துல கூட அந்த எண்ணெய் பிசுக்கு இல்லை பாருங்கள். நான் இப்போ எண்ணெய் ஜாடியில் அழகாக எண்ணெய் ஊற்றி யூஸ் பண்ண போகிறேங்க. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள்.
டிப் நம்பர் 4, இந்த மாதிரி சோறு வெந்துக்கிட்டு இருக்கும்போது பொங்கி பொங்கி வடியும். அந்த மாதிரி இல்லாமல் ஒரு அவசரமான வேலைக்கு நம்ம போகிறோம் அப்படின்னு இருந்தால் சோறு வேகும்போது இந்த மாதிரி ஒரு கரண்டியை இந்த மேலே வச்சு விட்டுருங்க. இந்த மாதிரி வைக்கும்போது பொங்கி வரக்கூடிய அந்த தண்ணி ஃபுல்லாக அப்படியே உள்ளே இறங்கிரும். எப்போவுமே சோறு வைக்கும்போது தண்ணியும் சோறும் அளவு தண்ணி ஊற்றின உடனே குக்கரை க்ளோஸ் பண்ணாதீங்க. அரிசியும் சோறுமா வந்து வெந்ததுக்கப்புறமா குக்கரோட லிட்டை க்ளோஸ் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு தண்ணி ஃபுல்லாக லீக் ஆகி அடுப்போ அல்லது பர்னரில் வடிஞ்சு அந்த கஞ்சி பசையெல்லாம் சேரும், மூடியில் ஃபுல்லாக வடிஞ்சிருக்கும். அது மாதிரி சேர்க்காம செய்யாமல் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மெத்தட் உங்களுக்கு எல்லாமே ஒரு விஷயம் கூட உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். கண்டிப்பாக யூஸ் பண்ணி பாருங்கள். அடுத்து ஒரு நல்ல டிப்ஸோட வந்து.